பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இன்று இலங்கை முழுதுமே அழிகிறது. மன்னவரின் ஆற்றலுள்ள மைந்தர்கள் நால்வர் யுத்த பூமியில் செத்து விட்டார்கள். அகம்பனும் மற்றும் திறமையுள்ள சேனாதிபதிகளும் நிகும்பனும் மற்ற பயங்கரர்களும் அப்படியே ராமன் வீரர்களால் மடிந்தார்கள்.
பிரபு நலமோடு இருக்கிறாரா?
ஆ, நலமோடுதான் இருக்கிறார். லக்ஷ்மணன், அனுமான், சுக்ரீவன் ஆகியவர்கள் இலங்கையின் சேனைகளை சிதறி ஓடச் செய்தனர். இது பற்றி கேட்டவுடன் மன்னர் ஏதும் புரியாமல் திகைத்து நின்றார்.
பிறகென்ன, தன்னை புரிந்து கொண்டானா? பிழை உணர்ந்து ஸ்ரீராமனை சரணடைந்தானா?
இல்லை, அது அவர் இயல்பு அல்ல. அதனால் யுத்தம் நிற்காது, அதன் பயங்கரமும் குறையாது. அதோடு நாளை மேகநாதன் யுத்தத்திற்கு செல்கிறார்.
திறன்மிக்க நான்கு பிள்ளைகள் யுத்தத்தில் நிற்க முடியாமல் செத்தார்கள். அற்புத சக்திகளை பெற்ற ராட்சசர்கள் எதுவும் செய்ய இயலாது இருந்தார்கள். ஒரு மேகநாதனுக்கு சக்தி ஏது?
இல்லை மகளே, இந்திரஜித்தின் அபார சக்தி உனக்கு தெரியாது. அவன் கொன்றவர் கணக்கெடுத்தால் பிரமித்து விடுவார். மிகவும் அச்சமாயிருக்கிறது எனக்கு. நாளை என்ன நடக்கிறதோ?
மன்னர் சுக்ரீவனே, நமது எதிர்த்தரப்பிலிருந்து ஆக்கிரமிப்பு இல்லை. நாமும் செயல்படாமல் இருக்க வேண்டும்.
ஆனால் அண்ணா, அங்கே அசைவுகள் இல்லை என்றாலும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அசுரரின் மாயைக்கு முடிவே கிடையாது.
அடிக்கு மேல் அடி விழுந்தாலும் கூட லங்கேஸ்வரன் இறுதி மூச்சு உள்ளவரை போராடுவான்.
ஆம் அண்ணலே, இன்று ராவணன் அவனே ஒரு முடிவெடுத்து போர் புரிய வருகின்றான்.
இப்போது இலங்கை படையில் எவன் இருக்கிறான் மாவீரன்? ஒரு யுத்தத்தை சீராக நடத்தும் திறமையோடு வஞ்சக ராவணனா, அவனது மைந்தன் மேகநாதனா?
அப்படி அசைவற்று பேசாமடந்தையாக நிற்பதேன்? மாலையிட்டவன் யுத்த பூமிக்கு செல்கையில் அவன் மனைவி எட்டி நின்று ஊமையாக இருத்தல் அழகே அல்ல. தன் பொற்கரத்தால் அவனுக்கு அஸ்திரங்களை எடுத்து தந்து அவனை உற்சாகப்படுத்த வேண்டும்.
இன்று யுத்தமே மேகநாதனின் ஆற்றலில் மயங்கும். நான் பங்கேற்கும் போர் இது. பாராட்டாமல் ஒதுங்கி நின்று நீ பேசாமல் இருப்பதோ?
பேசுவதோ? இந்த யுத்தத்தின் பின்விளைவு என்னாகும் என்று?
யுத்தத்தின் பின்விளைவு ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய வெற்றி.
அப்படி உறுதியாக சொல்ல முடியுமா தங்களால்?
சுலோச்சனா, ஆதிசேஷனின் மகள், இந்திரஜித்தின் மனைவி இருந்தும் சாதாரண பெண் போல் சந்தேகப்படுகின்றாய். வெற்றிக்காக என்ன விலை கொடுக்க வேண்டும் என்றா? இதன் இறுதி முடிவு என்னாகும் என்றா? இதையெல்லாம் பற்றி வீரமகள் எப்போதும் சிந்திப்பதில்லை. இப்போது பகைவன் நம் வாசலுக்கே வந்து அறை கூவுகின்றான். இந்த சமயம் வீண் சந்தேகங்கள், அச்ச உணர்வுகள் இரண்டும் கூடாது. இனி ஒரே லட்சியம், வெற்றி, வெற்றி. அதற்கு நம் வலிமையே ஆதாரம். கண்மணியே, சிறுநகை சிந்தி மலர் தூவி களம் செல்ல விடை கொடு. வெற்றி கனி பறித்து பொற்சிலையே உனக்கு பரிசளிக்க. அதோ பெற்றெடுத்த மாதா வருகிறாள். அம்மா, ஆசி வழங்குங்கள்.
பெற்றவளின் நல்வாழ்த்து, அருகிலிருந்து காக்கும் கவசங்கள். வாழ்க நீடூழி மகனே.
ஆயுள் பெற அல்ல, வெற்றி பெற வாழ்த்துங்கள்.
நினைத்ததை நடத்த பகவானை நம்பு. மாதாவின் ஆசை இது. நீ போரில் ஜெயிக்க எனது ஆசை. இந்த யுத்த பூமியிலிருந்து மைந்தன் மேகநாதன் வெற்றிநாதனாக திரும்புவான்.
தாயின் வாழ்த்து கிடைத்து விட்டது. இனி மேகநாதனை வீழ்த்த எந்த சக்தியும் இல்லை. நான் போய் அஸ்திரங்களுக்கு பூஜை செய்து வருகிறேன். அம்மா, நீங்கள் குலதேவி நிகும்பலை பூஜைக்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
வலிமையை நம்பும் கரங்களே, வஞ்சகம் செய்யும் காலமே, எளிதாய் போரில் வெல்லவே இந்திரஜித்தன் முயன்றானே.
அன்னையே நிகும்பிலா, அருள் விழியே குளிர் நிலா, உன்னை நம்பி வாழும் எந்தன் உள்ளம் உள்ளத்தில் நீ ஒளி நிலா. தீபம் ஏந்தும் பெண்களின் திருவிளக்கு நீ அன்றோ, திருவிளக்கு நீ அன்றோ, தீபத்தின் திரி நான் அன்றோ, வீரத்திலகம் வைக்கிறேன், வெற்றிக்கு உன்னை நினைக்கிறேன்.
இளவரசர் இந்திரஜித்துக்கு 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 இளவரசர் இந்திரஜித்துக்கு.
ஜெய்! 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 ஆக இன்னும் போர் உண்டு.
நான் தான் சொன்னேனே லட்சுமணரே, இலங்கை இத்தனை விரைவில் தோற்பினை ஏற்காது.
பட்ட அடி போதாது மேலும் பட இலங்கை முடிவெடுத்திருக்கிறது போலும்.
ஆச்சரியம் என்ன எதிரி! களத்திற்கு இன்று யுத்தத்தை நடத்துவதற்கு மாவீரன் யாரோ வருகிறான்.
இந்திரஜித்தன் தான் அது.
ஆ, லங்கேஸ்வரன் இன்று தனது பிரியமான உயிர் போன்ற உறுதிமிக்க ஒரு மைந்தனை யுத்தத்தின் திருப்புமுனையாக்குகிறார். இன்று மேகநாதன் வருகிறான் பிரபு.
இவன் இந்திரனையே வென்று பிரம்மதேவரால் இந்திரஜித் என்ற பேரை அடையப் பெற்றவன்.
இவன் இந்திரஜித், அடுத்து மேகநாத். ஒருவனுக்கு இரண்டு பேரா? இதற்கு காரணம் என்ன?
இந்திரஜித் அச்சமூட்டுகின்ற அத்தனை அம்சங்களுடன் பிறந்தவன். ஜனிக்கும் போது அவன் முதல் அழுகுரல் மேக கர்ஜனை போல் இருந்தது. அதனால் மன்னர் ராவணனே அவன் பெயரையே மேகநாதனாக்கினார். பிள்ளை வயதில் இவன் பயங்கரங்கள் புரிவான். இளமையும் வலிமையும் பெருக பெருக மேகநாதன் குடும்ப குலதேவி நிகும்பலையின் ஆலயத்துக்கு போய் அங்குள்ள குலகுரு சுக்ராச்சாரியரிடத்தில் தீட்சை ஏற்று அநேக சக்திகள் பெற்றான். இது மன்னர் ராவணனுக்கு கூட அப்புறம்தான் தெரிந்தது.
வேதமேதை ஞானமகான் வேள்வி செய்யும் ஆச்சாரியர் சாதனை செய்ய வாழ்த்தியே யாக மந்திரம் ஓதினார்.
என்ன வேள்வி செய்கின்றாய்?
இந்த வேள்வி முடியும் வரை மேகநாதன் மௌன விரதம் இருக்கிறார். உங்கள் மைந்தன் குலதேவி நிகும்பலையிடம் சித்தி பெற ஏழு வேள்வியை தொடங்கி இருக்கிறார். அக்னிஸ்தோமம், அஸ்வமேதம் இது மாதிரியான ஆற்றல் தருகின்ற அற்புத சக்திகளை பெற நடத்தும் வேள்வி இது. இந்த வேள்வியை வேறு யாராலும் நடத்த முடியாது. மகேஸ்வர மகாதேவரை மகிழ வைத்து அநேக வரங்களை பெறலாம். இஷ்டம் போல் எங்கும் செல்லும் திவ்ய தேர் எதிரியின் கண்ணுக்கு தெரியாது. அந்தரத்தில் நின்று யுத்தம் செய்யும் திறன், விசித்திர வில், எதிரியை மாய்க்கும் அஸ்திரங்கள் உங்கள் மகன் பெறப்போகிறார். எட்டு திசைகளிலும் உங்கள் மைந்தன் மேகநாதனை எதிர்த்து நிற்க எவனாலும் முடியாது லங்கேஸ்வரா.
குரு சுக்ராச்சாரியார் சொன்னது நிஜமாயிற்று. மேகநாதன் அற்புத சக்திகளை எல்லாம் பெற்றான். அவனைப் போல அபூர்வ சக்தி பெற்ற இன்னொரு மாவீரன் ஒருவன் பூமியில் இல்லை.